என் பேர் ஹுசேன், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர். நான் 42 வருஷமா அரசியலில் இருக்கேன். கம்யூனிஸ்ட் கட்சியில தான் இருக்கேன், சிபிஐல தான் இருக்கேன். எங்க பகுதியில் 119வது வட்டம் சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதி, துணை முதலமைச்சருடைய தொகுதி. ஆனா இதுல நான் உயிரோடு இருக்கேன், தோ இறந்துட்டேன்னு சொல்லி டிலீட் பண்ணியிருக்காங்க. ஸோ நான் உயிரோடு இருக்கும்போது நான் இறந்து விட்டதாக என் பெயரை டிலீட் பண்ணியிருக்காங்க. சரி, என்னுடைய உடன் பிறந்த சகோதரர் அவர் இறந்து 5 ஆண்டுகள் ஆயிடுச்சு. ஆனா 2 முறை நான் அவர் இறந்து விட்டார் என்று சிலிப் எழுதி கொடுத்துருக்கேன். அவரை பெயர் நீக்கம் செய்யுங்கன்ட்டு பொறுப்பா நான் கடந்த நாடாளுமன்ற தேர்தலையும் அவர் பேர் வந்துருச்சு. அதுக்கப்புறம் நான் எழுதியும் கொடுத்தேன். ஆனா இந்த முறையும் இறந்து போன 5 ஆண்டுகளான என்னுடைய சகோதரர் பெயர் நீக்கப்படவில்லை, அவர் இருக்கார். ஆனா என்ன நீக்கிட்டாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி என்னுடைய தாயாருடைய பெயரை நீக்கினாங்க. இதே மாநகராட்சியில் நாடாளுமன்ற தேர்தலின் போது நான் குற்றச்சாட்டை ஆதாரத்தோடு அவங்க உயிரோடு இருக்காங்க, எப்படியே என்னுடைய தாயாரை நீக்கிறீங்க அப்படின்னு நான் சொன்னேன். ஆனா அதுக்கப்புறம் மீண்டும் எழுதி கொடுத்தேன், புதுசா கார்டு வந்துருச்சு, அவங்களது இருக்கு. ஆனா இந்த முறை தான் அவங்க தேர்தலில் வாக்களிச்சணும். அப்ப இது ஏதோ எதர்ச்சியாக நடந்தது மாதிரி எனக்கு தெரியல. நான் அந்த மாநகராட்சி அதிகாரியை ஜூன் 9 குறிப்பிட்ட சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை நேராக சந்திச்சேன். இது இஷ்யூ ஆக்கக்கூடாது, ஏதோ தவறு மனிதர்களால் நடக்கக்கூடிய தவறுகள் தானே அப்படின்னு நினைச்சு போய் அங்க போய் நேரடியாக புகார் அளித்தேன். என்ன சார் இந்த மாதிரிலாம் பண்ணிருக்கீங்க அப்படின்னு. அவர் கொடுத்த பதில் ஆச்சரியமானது. முன்னாடி மாதிரிலாம் இல்லை சார், சீல் அடிச்சு கையெழுத்து போடுறலாம், அது நெட்லேயே இதுலேயே இருக்கும், நாங்கள் பட்டன் தட்டணும், அது வேகமாக பட்டன் தட்டிட்டு இருக்கும்போது டிலீட் பட்டன் தட்டி இருப்போம் போயிருக்கோம். இது என்ன பதில் இது? அப்போ டிலீட் நம்ம தானா பட்டன் தட்டிக்கிட்டே இருந்தா எல்லாருக்கும் நீக்கிடுவீங்களா? அதான் இந்த கூட்டத்திலையும் அதை பத்தி நான் சுட்டிக்காட்டி ஆதாரத்தோட பல்வேறு விஷயங்கள் சுட்டிக்காட்டி நான் பேசியிருக்கேன். அது எப்படி சார் நீங்க யாரையாவது திராவிட காங்கிரஸ் இயக்கத்தை சார்ந்த நண்பர் கூட சம்பந்தப்பட்டவர் நீக்கணும்னு சொல்லி சஸ்பெண்ட் செய்யணும் அல்லது நீக்கப்படணும்னு சொல்லி அவரும் சொல்லி வேண்டுகோள் விட்டிருக்கிறாரு. நானும் சொல்லியிருக்கேன், இது சரியான நடவடிக்கை இல்லை என்றது நான் சொல்லியிருக்கேன். இப்போ உடனடியாக அதிகாரிகள் என் பெயரை இணைத்துக் கொள்வதாக 4-5 அதிகாரிகள் தனியாக வந்து சந்திச்சு என்னுடைய பெயர், வீட்டு விலாசம், செல் நம்பர், உங்களுக்கு OTP number வரும், நீங்க சொன்னா போதும் சார். இது எப்படி? இது சாமானிய மக்களுடைய நிலைமை என்ன ஆகிறது? அப்போ இதை கேட்கக்கூட தகுதி இல்லாம இருக்காங்க. தெரியாது, நீக்கப்பட்டதாக தெரியாது. ஒருவேளை கம்யூனிஸ்டா இருக்கிறனால திட்டமிட்டு நீக்கப்பட்டதா, அதாவது இஸ்லாமியர் என்றதுனால ஏராளமானவர் நீக்கப்பட்டிருக்காரு. எங்க வீட்டு பக்கத்தில் இருக்கிறவரை அவர் இறந்து 4 வருஷம் ஆச்சு, அவர் பெயர் இருக்கிறது, ஒரே வாடகையில தான் இருக்கிறோம்.
ஒரே பக்கத்து பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடியவங்க, வேற வீடும் கிடையாது, வேற கட்டிடம் கிடையாது, அதே கட்டிடத்தில் கீழ்ப்பகுதியிலேயே வரிசையாக இருக்கக்கூடிய வீடுகளில் இருக்கிறோம் நாங்கள். அதில் 2 பேர் இறந்துட்டாங்க, இறந்து பேர் இருக்கிறாரு, இணைக்கப்பட்டிருக்கு. நான் வந்து உயிரோடு இருக்கேன், இறந்து போயிட்டேன்றாங்க. இதுக்கு வந்து ஒரு சரியான தீர்வு இருக்கணும். நான் இங்கே பேசும்போது சொன்னேன், அடுத்த ஒரு பீகாராகவோ உத்தரப்பிரதேசமாகவோ குஜராத்தாகவோ கர்நாடகா மாதிரி இந்த செயல்பாடுகள் தமிழகத்தில் அனுமதிக்க முடியாது. என்னுடைய வாக்குரிமையை நான் முறையாக பயன்படுத்தியே தீருவேன், என்ன திட்டம் போட்டாலும் அதெல்லாம் எதிர்த்து நான் வந்து குரல் எழுப்பேன் மாதிரி சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் இந்த நடவடிக்கை சொல்லியிருக்காங்க. போக போக தெரியும். அனைவருக்கும் நன்றி.